So hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபங்கள். ஸோ நம்ம ஃபேமிலி அனைவருக்கும் இன்றைய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த நாள் ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணுன்றதுக்காகவே நம்ம சேனல் சார்பாக நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு கில்டு ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ காமிச்சிடலாமா? கரெக்டாக இதுதான் நம்மளுடைய கில்டு எஸ்டிஜி ஃபேமிலி. மறக்காமல் ஜாயின் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணிவிடுங்க. நம்ம கில்டு இப்போ லெவல் ஒன்றில் தான் இருக்குது. ஏன்னா ஸ்பெஷலாக இன்றைக்கி தான் ஆரம்பித்தோம். ஸோ நாலே பேர் தான் இருக்காங்க. இவங்க தான் நம்ம கில்டு மெம்பர்ஸ். இதோ மாப்பிள்ளை இப்போ தான் சேர்ந்தார். ஸோ அவரை விட்டுருங்க. ரெக்ஸன் நண்பர் அவர் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏற்றிருக்காரு. நெக்ஸ்ட்டு நம்ம பாண்டா இருக்கார் இல்லையா, இவர் தான் ஸ்பெஷலு. நம்மளை விட அதிகமாக ஏற்றி மாஸ் காட்டிகிட்டு இருக்காரு. ஸோ அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போதே இதோ கில்டு வாரும் ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கான கண்டென்ட் அதுதான், கில்டு வார் தான் விளையாட போகிறோம். கரெக்டாக நம்ம பாண்டா நண்பரும் ஆன்லைனில் இருக்கிறாரு. இன்னும் ஆன்லைனில் இருந்தால் ரெக்வஸ்ட் மட்டும் போக மாட்டேங்குது. சொல்லிட்டு இருந்தால் விளங்காது, நம்மளே போய் ஆரம்பிச்சிருவோம். ஓகே, நம்மளை பண்ணக்கூடாது. ஸோ அதை மறந்துடாதீங்க காய்ஸ். டாப் அப் பண்ணி காசை என்றைக்குமே வேஸ்ட் பண்ணாதீங்க, அப்புறம் போனால் வராது. ஸோ இப்போ நம்ம கேம் பிளேக்குள்ளே போயிடலாம். என்ன ப்ரோ மாப்பிள்ளை வெளியே போயிட்டாரு? ஆ வந்துட்டாரு. ஸோ கேம் பிளே ஆரம்பிச்சிடலாம் காய்ஸ். மேட்ச் உள்ள வெற்றிகரமாக வந்தாச்சு. இந்த மேட்ச் என்ன ஃபனி மூமெண்ட்ஸ்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. நமக்கு தான் ஜம்ப் பாஸ் சி ஜம்ப் மாஸ்டரை கொடுத்துருக்காங்க. வாய் வேறு ரோலிங் ஆகுது. சரி, நம்ம வழக்கம் போல் நம்ம இடம் பீமசக்தியிலே இறங்குவோம். ஸோ இறங்கியாச்சு. தரம் தான் போங்க. ஓகே காய்ஸ், நம்ம இடம் பீமசக்தியில் இறங்கியாச்சு. என்னைக்கா இருந்தாலும் நமக்கு எப்போவுமே பீமசக்தி தான் காய்ஸ். அடி வாங்கினாலும் சரி, மிதி வாங்கினாலும் சரி, நமக்கு தான் சூடு சொரன்ற உணர்ச்சியே இல்லையே. ம் ப்ரோ கண்ணை ஊசிட்டு போயிடாது ப்ரோ. ஆ குத்துட்டு போயிட்டாரு. இந்த மாதிரி தான் கைஸ் நல்ல நல்ல டீம்மேட்லாம் நம்ம டீமில் இருக்கணும். சில பேர்லாம் இருக்காங்க, அவங்களாம் நம்ம அல்ட்ரா டீம்மேட்னு கூட சொல்லலாம். நமக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்களே, எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுவாங்க. ம் இந்த மேட்ச் எப்படியாச்சும் போய் அடிக்க ட்ரை பண்ணணும். நம்ம டீம்மேட்ஸ்க்கும் அதை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மேட்ச் என்னென்ன பண்ணி மூமெண்ட்ஸ்லாம் நான் இதை வந்து கேம் ப்ளே பண்ணும்போது தான் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு தெரியாது. பாடுறா கண்ணை ஊசிட்டு போயிட்டாரு. சரி விடுங்க.
ஸ்கேனர் கிடச்சிருக்குது, வேறு ஒன்றுமே கிடைக்கலையே. ஓ காய்ஸ், ஆனால் இந்த ஜீப்பை பார்த்தா மட்டும் தான் காய்ஸ் ஒரே ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது. அதை போட வேணாம்னு நினைக்கிறேன், உங்களுக்கே தெரிஞ்ச ஆரம்பிச்சிருக்கோம், உங்களுக்கு தெரியாததா? சரி ஓகே, ஜீப்லேயே ஊர்வலம் போகலாம். ம் நம்ம டீம்மேட்ஸ் யாரெல்லாம் நம்ம கூப்பிடும்போது வந்திருக்காங்க. இப்போ பாருங்க, ரெண்டே ஆறுன்னு அடிப்பேன் வந்துடுவாங்க. அடப்பாவி, மானத்தை வாங்கிட்டாங்கய்யா. ம் வேற நம்ம ஏ ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ. நம்ம டீம்மேட்ஸ் நமக்கு சூனியம் வைக்கிறதுலான்னு இருப்பாங்க. அதுக்கு இவர் ஒரு best example Panda bro. So நமக்கு டீம்மேட்ஸ் எல்லாருமே நம்ம கில்டில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. யார் வேணால் ஜாயின் பண்ணலாம் கைஸ், ஆட்டோமேட்டிக் தான். ஆனால் லெவல் மட்டும் கொஞ்சம் தேர்ட்டி அப்புறமா பிளாட்டினமில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி நேம் உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எஸ்டிஜி அப்படின்றது மட்டும் இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச பேர் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனாலுமே வந்து ஓகே தான். கில்டுக்கு பெருசாக ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ பார்த்தீங்கல்ல, இதுக்கு பேர் தான் மேஜிக். அங்கேருந்து இங்கே வந்துட்டேன். என்னை பார்த்தா சில பேர் சொல்லுவீங்க, இந்த பாட்டு பையனை போடுற வீடியோவெல்லாம் நான் பார்க்க வேண்டியதாக இருக்குன்னு. பார்த்து தான் ஆகணும். இங்கே பார்த்தீங்களா, நம்ம சங்கம், நம்ம கில்டு ஒரு நாள் ஆறாவது லெவல் போகணும். ஸோ மறக்காமல் கில்டில் ஜாயின் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி தான் கார்த்திகை தீபம். ஸோ இன்னொரு வாட்டி சொல்லிக்கிறேன், எல்லாத்துக்கும் நம்ம சார்பாக கார்த்திகை தீபம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நீங்கள் நம்ம பாண்டா ப்ரோ வாய்ஸை கேட்க போகிறீங்க. அவர் சார்பாகவும் ஒரு கார்த்திகை தீபம், ஹாப்பி கார்த்திகை தீபம் சொல்லிடலாம். ஸோ காய்ஸ், அவர் வந்து கூச்சப்படுறதுனால் நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ நம்ம நம்மளுடைய ட்ரீம் அப்படின்லாம் சொல்ல முடியுமான்னு தெரியல, நூறாவது சப்ஸ்கிரைபர் தான் காய்ஸ். நம்ம சேனல் அவ்வளோ பெரிய சேனலும் கிடையாது. ஸோ பின்னாடி பட்டாசு வெடிக்கிறத வந்து கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு கார்த்திகை தீபங்கிறனால நிறைய பேர் வீடியோ போட்டுக்கிறாங்க. எனக்கும் ஆசையாக தான் இருக்குது வீடியோ வெடிக்கணும்னு. என்ன பண்ணுறது, காட்சி இல்லைப்பா. ஸோ நம்ம அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் எல்லாத்தையும். ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மேக்ஸ் செவன் இருக்குது, அல்திப்பொடி கன், தப்பா டப்பா கன். நிறைய பேர் இதுக்கு வந்து பேரை வேறு வேறையாக வச்சுருப்பீங்க கைஸ். அது என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ வேறு என்ன சொல்கிறது, கண்டென்ட் இழுக்கணும்ல, கண்டென்ட் கிடச்சாதானே நம்மளால நீ ஆ கண்டென்ட்டை இனிமே கொடுத்துட்டான் பாருங்க இட்லிஸ்ட்டு. இப்போது இட்லிஸ்ட்டு போட்டோம்னா நம்ம காதில் விட்றோம். அதுக்கு முன்னாடி இந்த இனிமே நம்ம அழுத்தி பிடிச்சி காதில் விட்றோம். ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் ப்ரோ. ஓ நல்ல வேலை நம்ம பாண்டா ப்ரோ கிட்ட இருந்தார், இல்லைன்னா சதைச்சிருப்பான்.
நான் அடிக்கல.
ம் ஓ மாப்பிள்ளை அடித்தது, மாப்பிள்ளை சும்மா மங்களகரமாக அடிச்சிருக்காப்புல. பொண்ணு எங்கன்னா கேட்காதீங்க, அது தவறு. கன்ஃபார்ம் இட்லிஸ்ட் போட்டவன் என்ன நம்மளை பார்த்து பயந்து வர்றான். அங்கே பாருங்க, எஸ்டிஜி வந்துட்டான்டா, நம்மளை ஆச்சு பறக்க விட்டுருவானான்னு எனிமிக்கே பயம் வந்துருச்சு. பார்த்தீங்கல்ல, நம்ம பவர் கைஸ் அது. எஸ்டிஜிங்கிறது வெறும் பேர் இல்லை, பிராண்டு. ம் எஸ்டிஜி ஃபேமிலிங்கிற கில்டு நேம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ கில்டு நேம் நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு காட்டிடுறேன். அது மட்டும் இல்லை, நான் வந்து யூஐடியும் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அப்படி கொடுத்தனா என் கில்டில் நீங்கள் டேரெக்டாகவே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை காய்ஸ். மூணுலேருந்து நாலு நாள் ஒரு வீக்கில் விளையாண்டா போதும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து பிளாட்டினம் லெவல் தேர்ட்டியில் இருந்தால் மட்டும் போதும்.
ஆயிரம் பாயிண்ட் மேல
ஸோ ஆனால் நீங்கள் வந்து கம்பல்சரி கம்பல்சரின்னு சொல்ல முடியாது. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஆயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே ஏற்றிடலாம்.
அப்படின்னா எனக்கு கிக் அடிச்சிருவாங்க.
தௌசண்ட் Points compulsory. அப்படி ஒரு வேளை நீங்கள் ரெண்டு வாரம் தொடர்ந்து தௌசண்ட் பாயிண்ட்ஸ் எடுக்கலை அப்படின்னா கிக் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா விளையாடுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் கைஸ். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக நான் இந்த ரூல்ஸை மட்டும் சொல்லிக்கிறேன். நீங்கள் பிளாட்டினம் ரெண்டுத்துலேயுமே platinum, சிஎஸ்லேயும் சரி பிஆர்லேயும் சரி பிளாட்டினமில் இருந்தால் மட்டும்தான் வர முடியும்.
Bro enemy bro,
ஸோ ஓகே காய்ஸ், இட்லிஸ்ட் போட்டவங்ககிட்ட வந்தாச்சு.
bro enemy bro,
வந்து அடிக்கிறோம் ப்ரோ. நம்ம சேனலில் கூடிய சீக்கிரமாக வந்து டிஸ்கார்டு ஓப்பன் பண்ணிவிடுவோம் காய்ஸ். அங்கே பாருங்கள் காய்ஸ், இந்த மாதிரி ஓசிக்கல் அடி நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இன்னும் ஒரு எனிமி இருக்கான் ப்ரோ. இட்லிஸ்ட் போட்டவங்க காலி. இங்கே பாருங்க காய்ஸ், கில்லு கொடுக்கறதுக்காகவே வராங்க. அடம் மாப்பிள்ள ப்ரோ, பாண்டா ப்ரோ, என்ன ப்ரோ நீங்கள் நமக்கு ஒரு கில்லு கொடுக்க மாட்டீங்களே.
bro வந்துட்டா
சரி விடுங்க காய்ஸ், கில்லா முக்கியம், போயா தான் முக்கியம். இன்னும் பன்னெண்டே பேர் தான், நம்மளை கழிச்சுட்டா ஒம்போதே பேர் தான். அவங்கள அடிச்சு நீங்கள் இந்த போயாவை அடிக்கிறோம். ஓகே, அதுதான் நம்மளோட ஒரே டார்கெட். ம் கஷ்டம்லாம் நம்ம இஷ்டமாக பண்ணுவோம் காய்ஸ்.
கஷ்டம்
என்னதான் நம்ம டீம்மேட்ஸ் கஷ்டம்னு சொன்னாலும் நம்ம இஷ்டமாக பண்ணுவோம். ஸோ நம்ம டீமில் இன்னும் யாருமே காலி ஆகலை, அதை பார்த்தாலே தெரில நம்ம எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்னு.
bro. Repair kit bro,
ஃபஸ்ட்டு நம்ம போய் வெஸ்ட்டாக வாங்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதோ சொன்னோன்னே கீஸ்டாப்பில் இனிமே அவங்க நம்ம டீம்மேட்ஸே பார்த்துப்பாங்க. ஸோ வெஸ்ட்டு ஹெல்மெட் மட்டும் வாங்கிக்கலாம், ரெண்டு இன்னேலர் வாங்கிப்போம். ஆல்ரெடி பத்து இருக்குன்றதை நான் கவனிக்கவே இல்லையே. அங்கே பாருங்க, நான் சொல்லலை, நம்ம டீம்மேட்லாம் ப்ரோ பிளேயர்ஸ் கைஸ். அங்கே ஒருத்தர் எனிமி இருக்கானே தெரியாமல் உட்காந்துட்டுருக்காரு bro.
bro repair kit bro,
Panda bro உட்காந்துட்டு இருக்காரு ப்ரோ. எனிமி இருக்கானா ப்ரோ?
repair kit தரேன்
இந்த வருங்க கைஸ், பாண்டா ப்ரோக்கு அவசரமாக ரிப்பேர் கிரெடிட் தேவைப்படுது, நம்ம கொடுத்துருவோம். ஸோ மாப்பிள்ளை ப்ரோ என்ன பண்ணுறான்னு அவருக்கே தெரில. அங்கே பாருங்க, லான்ச் பேடை பிடிச்சி இப்போ சோனுக்கு வெளியே போயிட்டாருன்னா சரியான காமெடியாக இருக்கும். I think நமக்கு லான்ச் பேட்லாம் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே போயிட்டாங்க, நம்மளும் போவோம்.
bro enemy bro, bro enemy bro
என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. எனிமி எங்கே இருக்காங்க ப்ரோ?
மேல ப்ரோ.
நான் எனிமி மேலே இருந்தால் அவனை மேலே அனுப்பிச்சிடணும் இப்போ. ஓ, இங்கே தான் ப்ரோ இருக்கான். எல்லாரும் இங்கே வாங்க
ப்ரோ ஒரு ஹிட் ப்ரோ, ப்ரோ ஒரே ஒரு ஹிட் ப்ரோ.
ப்ரோ. பத்தே அளவு தான் ப்ரோ. எப்படியாச்சும் ப்ரோ வரேன் ப்ரோ, வரேன் ப்ரோ, வரேன் ப்ரோ, வரேன் ப்ரோ.
மெடி சுத்துறான் ப்ரோ.
தோத்துறக்கூடாது ப்ரோ, தோத்துறக்கூடாது ப்ரோ.
ப்ரோ ரிவ்யூ ப்ரோ, நீ கீழே போய் தூக்கி விட்டுரு ப்ரோ.
ப்ரோ கீழே போய் தூக்கி விடு ப்ரோ.
அவ்வளோதான் ப்ரோ, ஒரே நிமிஷம் ப்ரோ, போயிடுறேன் ப்ரோ.
ஏன்டா தூக்கி விடு ப்ரோ.
கன்ஃபார்ம் தூக்கி விட்றேன் ப்ரோ. ஸோ நம்ம பாண்டா ப்ரோ முதல்ல செத்ததுனால் அவரை நாம் ரிவே பண்ணி விடுவோம். இந்த மேட்ச் கன்ஃபார்ம் எப்படியாச்சும் போய் அடிக்கவும் ப்ரோ. பாண்டா ப்ரோ தயவு செஞ்சு காயினை பிடிங்க ப்ரோ. இந்த மேட்ச் எப்படியாச்சும் போய் அடிக்கணும்.
ப்ரோ ப்ரோ காயின் இல்லை ப்ரோ, ஏழ்நூறு காயின் ஆகிட்டே இருக்கும் ப்ரோ.
எங்கே? ஆ அதை வச்சு தூக்கி விட்டுறலாம் ப்ரோ. கன்ஃபார்ம் மாப்பிள்ளையை தூக்கி விட்டுறலாம் ப்ரோ. இந்த மேட்ச் போய் அடிக்க வேண்டும், அதுதான் நம்மளுடைய ஒரே டாஸ்க்கு. இன்னும் நம்ம ரெண்டு பேர்த்த கழிச்சிட்டா ஆறு பேர் இருக்காங்க கைஸ். அவங்கள எப்படி அடிக்கிறோங்கிறது தான் இந்த லாஸ்ட்டு ஜோன் மூமெண்ட். ஆ வெறும் ஆட்டோ தானே அது, நான் கூட எனிமே ஏதோ இருக்காருன்னு நினச்சேன்.
தூக்கி விட்டுரு
தூக்கி விட்டாங்க. ஆ okay bro, super bro, எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும் ப்ரோ. இந்த மேட்ச் தோத்துறவே கூடாது ப்ரோ. ஸோ காய்ஸ் எல்லாருமே வந்து கார்த்திகை தீபத்தை சேஃபாக கொண்டாடுங்க.
ப்ரோ. வேற எங்கேயோ இறங்குறாரு ப்ரோ.
விளக்கை ஏற்றக்கூடாத இடத்தெல்லாம் ஏற்றிடாதீங்க. ஸோ ஜா எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் கைஸ், ஜாக்கிரதையாக இருங்க, சேஃபாக இருங்க. ஓகே, இப்போது வீடியோ பத்து நிமிஷத்தை தொட்டுருச்சு கைஸ். இழு இழு இழுன்னு உங்களை அரு அருன்னு அறுத்துருப்பேன். இருந்தாலும் நீங்கள் வேறு வழி இல்லாமல் பார்த்துருப்பீங்க கரெக்டாக. எனக்காக நீங்கள் நெட்டை செலவு பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you guys. நம்ம டீம் சார்பாக நான் thank you கேட்டுக்கிறேன். அட போ அட நான் கூட அங்கே டீம்மேட் இருக்காங்கன்னு நினச்சேன் guys. Sorry, enemy technical error. என்ன அப்பத்துலேருந்து அலைவு ஒன்றாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை கழிச்சு தான் இன்னும் ஆறு பேர். பாண்டா ப்ரோ என்ன அடி வாங்குறீங்க? எங்கே ப்ரோ இருக்கா எனிமி?
ப்ரோ மெடி வேணும் ப்ரோ.
எங்கே ப்ரோ இருக்கா எனிமி?
எனிமி இல்லை
எனிமி இல்லையா? அப்புறம் ஏன் மாப்பிள்ளை இது சுற்றிட்டு இருக்காரு மேடி ப்ரோ? வந்து ஏறுங்க ப்ரோ, யாராச்சும் ஓடிடலாம். ம் ஸ்ட்ரெயிட்டாக எங்கே எனிமி இருப்பானோ அங்கே தான் போய் சொருவ போகிறோம்.
ப்ரோ. மாப்பிள்ள ஆஃப்லைன்
மாப்பிள்ளை ஆஃப்லைன் ப்ரோ. அடைச்ச அது தெரியாமல் இவ்வளோ நேரம் பண்ணிகிட்டு இருக்கோமே. சரி விடு ப்ரோ, நம்ம ரெண்டு பேர் இருக்கோம்ல, பார்த்துக்கலாம்.
ப்ரோ. வா ப்ரோ, சன்வீர் பண்ணலாம் ப்ரோ.
நம்மளை இல்லைன்னா ஒரு ஸ்குவாட் இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ. தூக்கி விட்டேன் அவனும். நம்ம இல்லைன்னா ஒரு ஸ்குவாட் இருக்க வாய்ப்பு இருக்குது ப்ரோ. இன்னும் சரியாக ஒரு ஸ்குவாட் இருக்க வாய்ப்பு இருக்குது ப்ரோ. காய்ஸ் இன்னும் சரியாக ஒரு ஸ்குவாட் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ப்ரோ எனிமி ப்ரோ,
எங்கே ப்ரோ? இதோ வரேன்.
வீட்டு மேலே ரெண்டு பேர் ப்ரோ.
செத்துட்டான். ஆ ப்ரோ ஒரு டவுனு ஒரு டவுனு.
ப்ரோ மேலே ஒருத்தன் வரான் ப்ரோ, மேலே ஒருத்தன் வரான் ப்ரோ.
வரட்டும் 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 வரட்டும்.
மேலே ஒருத்தன் இருக்கான்.
நான் இங்கே தான் மேலே ஒருத்தன் இருக்கான் ஆல்ரெடி.
ஆமா ப்ரோ.
வரட்டும் ப்ரோ, பார்த்துக்கலாம்
இரு ப்ரோ, இரு ப்ரோ, ஏறு
ப்ரோ. நான் வந்துட்டேன் ப்ரோ. ப்ரோ ப்ரோ வந்துரு ப்ரோ, வந்துரு ப்ரோ, எப்படியாச்சும் வந்துரு ப்ரோ. அடிச்சிரு ப்ரோ, விட்டுறாத விட்டுறாத, கன்ஃபார்ம் அடிச்சிடலாம் ப்ரோ. எப்படியாச்சும் அடிச்சு தூக்கி விட்டுரு ப்ரோ. ப்ரோ ட்ரை பண்ணு ப்ரோ, ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு. Super bro, super bro. Enemy வரானா நோட் பண்ணு ப்ரோ. அந்த கதை வழியாக வந்துட்டு எதுவும் போகிறான். சேஃபாக இரு ப்ரோ, ஜெயிச்சிடணும் காய்ஸ்.
ப்ரோ.
இன்னும் மூணே பேர்.
மெடி இருந்தா கொடு ப்ரோ.
ஆ இருக்கு ப்ரோ. இந்தா ப்ரோ, இந்தா ப்ரோ மெடி, இந்தா ப்ரோ ரெண்டு சூப்பர் மெடியே தரேன், எடுத்துக்கோ ப்ரோ. கொஞ்சம் சேஃபாக ஆடு ப்ரோ, அதான் நான் கேட்டுக்கிறேன்.
இந்த மேட்ச் கன்ஃபார்ம் போயாச்சு ஆகணும் ப்ரோ.
ஜிப்லைன்ல வா ப்ரோ ஜோனுக்கு
ஜிப்லைன் வேணாம் ப்ரோ, எனிமி இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது.
ப்ரோ.
டேரெக்டாக போனால் அடி உள்ளது கன்ஃபார்ம் நிறைய வாய்ப்பு இருக்குது ப்ரோ. தயவு செஞ்சு இது ஜிப்லைனில் போகாத கைஸ். இன்னும் மூணே பேர் தான், இன்னும் மூணே பேர் தான் கைஸ். எப்படியாச்சும் இந்த மேட்ச் போய் அடிச்சிடணும் கைஸ். ஸோ கடைசி வரைக்கும் மறக்காமல் பாருங்கள். இந்த மேட்ச் நல்லா த்ரில்லிங்காக போயிட்டுருக்கு. ம்
ரிப்பேர் கிட்ட இருக்கா ப்ரோ?
ஆ இருக்கு ப்ரோ. வா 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 இந்த ப்ரோ.
Thanks bro.
ம் பரவாயில்ல ப்ரோ. ஸோ கைஸ் மாப்பிள்ளை வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஆ இப்போ போய் வராங்க ப்ரோ மாப்பிள்ளை.
Bro enemy bro.
எங்கே ப்ரோ? எங்கே? மான்ஸ்டர் ட்ரக்கு ப்ரோ. அந்த கேரக்டரை வச்சுட்டு வராருன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
நூற்றி ப்ரோ ஒன் ஃபிஃப்டி.
ப்ரோ ரஷ் அடிச்சிடலாமா?
வேணாம் ப்ரோ, வேணாம் ப்ரோ.
ஜோன் வேறு வருது ப்ரோ. மாப்பிள்ளை வெளியே ஆஃப்லைன் வந்திருக்காரு ப்ரோ. என்ன ப்ரோ இது?
ப்ரோ பார்த்து ப்ரோ.
இங்கே வேற ஒரே கொசு ப்ரோ. இந்த மழை காலம் வந்தாலே இந்த கொசு ஒரு பாடு ப்ரோ.
ப்ரோ நூற்றி ஐம்பது ப்ரோ.
கில் லாக் அடிச்சுன்னா தயவு செஞ்சு கில்லை மட்டும் கன்ஃபார்ம் அடிச்சிரு ப்ரோ. அவனுங்களுக்கு தான் ஜோனு. ஓ நோ, அவனுங்களுக்கு தான் ஜோனு கரெக்டாக ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு ரைட் சைடு மான்ஸ்டர் ட்ராக்கில் வந்த இனிமையை காணும் ப்ரோ. எங்கேயோ போயிட்டாருன்னு நினைக்கிறேன்
ப்ரோ அங்கே ஒருத்தன் நிற்கிறான் பாரு ப்ரோ.
ப்ரோ. இரு ப்ரோ, இங்கே தேடி வரேன் ப்ரோ சைடில்
ப்ரோ டவுனு
இரு ப்ரோ, கிளியர் அடிச்சிடுறேன் அவ்வளோதான் ப்ரோ. இன்னும் ரெண்டே பேர் ப்ரோ, நினச்சா அடிக்கலாம்.
ப்ரோ, அங்கே நிற்கிறானுங்க ப்ரோ.
வரட்டும் வரட்டும் ப்ரோ, அவனுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வந்தாங்கன்னா போட்டுடலாம் ப்ரோ.
ப்ரோ பதினாறு புல்லட் தான் ப்ரோ இருக்கு.
என்கிட்ட ஸ்னைப்பர் இல்லையே ப்ரோ. புல்லட்டு
கிடைச்சிருச்சு ப்ரோ.
ப்ரோ சேஃபாக ஆடு ப்ரோ. ரெண்டே பேர்
ப்ரோ சைடில் கீழே வந்துடும் போறான் ப்ரோ.
சை இன்னும் ஒருத்தன் தான் ப்ரோ அந்த சைடு இருக்கான். அந்த சைடு ஒரு கிலோ இருக்கு பாரு, அங்கே தான் இருக்கான். நினச்ச மாதிரியே சைடில் தான் ப்ரோ இருக்கிறான் ப்ரோ. டவுனு.
அடிச்சு bro. Super bro. Booyah bro.
இன்னும் ஒரே ஒருத்தன் தான் ப்ரோ. எப்படியாச்சும் அடிச்சிரு காய்ஸ். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா கண்டிப்பாக போய் அடிச்சிடலாம்.
Bro one fifty booyah bro.
அவ்வளோதான் ப்ரோ. ஸோ காய்ஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நமக்கு போயா கிடச்சிது. ஸோ நம்ம எடு கில்டு வாரோடைய ஃபஸ்ட்டு மேட்ச்சே போயா அடித்து விட்டோம். ஸோ காய்ஸ் இந்த வீடியோவை இவ்வளோ தூரம் நமக்காக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம டீம் சார்பாக ரொம்பவே நன்றி காய்ஸ். ஸோ எல்லாருமே கார்த்திகை தீபத்தை சேஃபாகவும் உங்கள் ஃபேமிலியோட சந்தோஷமாகவும் கொண்டாடுங்க. So tata bye bye guys, tata bye bye, see you guys. இதோ லாஸ்ட்டாக நம்மளை கில்டு நேமை மட்டும் காமிச்சிக்கிறேன். ஸோ இதுதான் கைஸ் நம்ம கில்டு. ஸோ இதுதான் கைஸ் நம்ம கில்டு எஸ்டிஜி ஃபேமிலி. ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்தால் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க கைஸ். எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. So thank you guys.